Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி திருமஞ்சனம் எப்பொழுது, நாள் தேதி குறித்த விவரங்கள் இதோ. ஆடல் அரசனான Nataraja பெருமானுக்கு நடத்தப்படும் மிக சிறப்பு வாய்ந்த உற்சவங்களில் இந்த ஆனி உத்திர திருமஞ்சன உற்சவமும் ஒன்று. அதாவது Nataraja பெருமானுக்கு ஒரு வருடத்தில் ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா தரிசனம், மாசி சது சதுர்த்தசி ஆகிய ஆறு தினங்களில் மட்டுமே Nataraja பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். இதில் ஆனி மாத வளர்பிறையில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடைபெறும் அபிஷேகத்திற்கு ஆனி உத்திர திருமஞ்சனம் என்று பெயர். இந்த அபிஷேகத்தை மகா அபிஷேகம் என்றும் நாம் சொல்வது உண்டு. அனைத்து சிவன் ஆலயங்களிலும் இந்த உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும் என்றாலும் சிதம்பரத்தில் பத்து தினங்கள் உற்சவமாக நடத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி திருமஞ்சனம் ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று நடைபெற உள்ளது. அன்றைய தினம் தவறாமல் சிவ ஆலயம் சென்று அபிஷேகத்தை தரிசனம் செய்து சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி திருமஞ்சன நாள் தேதி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நன்றி, வணக்கம்.